Welcome to Great Homemakers. இன்றைக்கி திருக்கார்த்திகை ஸ்பெஷல் அவல் பொரி உருண்டை, நெல்லு பொரி உருண்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் திருக்கார்த்திகை டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை அன்றைக்கி வருது. இந்த ரெசிபிலாம் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். அவல் பொரி 4 கப் அவல் பொரி எடுத்திருக்கேன். அதுக்கு 1 கப் பாகு வெல்லம். எந்த கப்பில் அவல் பொரி எடுக்கிறோமோ அதே கப்பில் வெல்லத்தை அளந்து எடுத்துக்கணும். அவல் பொரி வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் உருண்டை வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வாணலியில் போட்டு லேசாக வறுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதோட ஃப்ரெஷ் தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, வெள்ளை எள்ளை செவக்க வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்ச பாகு வெல்லத்தை அடிகனமான வாணலியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதை கரைச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்ச உடனே இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டின வெள்ளை தண்ணியை அதே வாணலியில் போட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா கெட்டிப்பாகு வரணும். இப்போ பார்த்தாலே தெரியறது பாருங்கள், நல்லா சேர்ந்து வருது. தண்ணியில் விட்டு பார்க்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். பாருங்கள், பாகு வந்து போட்ட உடனே சேர்ந்து எடுக்க வருது. நமக்கு நல்ல கெட்டிப்பாகு வரணும். நல்லா சேர்ந்து வருது. இந்த பதம் இருந்தால் போருங்க, இது கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த பாகில் நம்ம பல்லு பல்லாக நறுக்கின தேங்காய், சுக்கு பொடி அரை டீஸ்பூன், ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன், வெள்ளை எள்ளு 2 டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்ச 4 கப் அவல் பொரியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதை ஃபஸ்ட்டு கையில் நெய்யை தடவிட்டு சூட்டோடு இப்போ ரஃப்பாக அப்படியே உருட்டி வச்சுக்கலாம். பாகு நல்லா இருந்தால் எப்போவுமே அப்புறம் பிடிக்க சூப்பராக வருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ரஃப்பாக சூட்டோடு உருட்டி போட்டுடணும். அதுக்கப்புறமா நல்லா சேர்த்து இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். நல்ல வெல்லமாக இருந்தால் இந்த மாதிரி நூல் நூலாக பாகு வந்து பிடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உருண்டையும் நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும்.
நம்மளோட அவல் பொரி உருண்டை சூப்பராக ரெடி. அடுத்தது நெல்லு பொரி உருண்டை தான். நெல்லு பொரிக்கு 5 கப் நெல்லு பொரிக்கு 1 கப் பாகு வெல்லம். வெல்லத்தை ஒரு கடாயில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்க போகிறோம். வெல்லத்தை கரைச்சி
வடிகட்டிட்டு அதே வாணலியில் விட்டுருக்கேன். இதுக்கும் நல்ல கெட்டி பாகு வரணும். நம்ம அவல் பொரிக்கு பண்ண மாதிரி தான். கொஞ்சமாக தண்ணியில் விட்டு பார்க்கும்போது நல்லா சேர்ந்து கெட்டிப்பாக வரணும்.
பாருங்கள், இப்போது இதுலேயே நம்ம எடுத்து வச்ச ஃப்ரெஷ் தேங்காய் பத்தை, ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக சுக்கு பொடி, வறுத்த எள்ளு 2 டேபிள் ஸ்பூன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச 5 கப் நெல்லு பொரியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். எல்லா இடத்துலையும் கோட்டாரா மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அவல் பொரி மாதிரி இல்லை, சூடு ஆறுனா கூட பிடிக்க வரும். நம்ம எந்த சைஸில் வேணுமோ இதை வந்து நல்லா அழுத்தி நம்ம பிடிச்சிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா நெல்லு பொரி உருண்டையும் நம்ம பிடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த அவல் பொரி உருண்டை, நெல்லு பொரி உருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். திருக்கார்த்திகைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.